எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், மிக விரைவில் வினாசம் வருமா? இப்போ உலகத்துல நடந்துட்டு இருக்க சில விஷயங்களை பார்த்தா அப்படிதான் தெரியுது. வீடியோ போட்டு சொல்ற அளவுக்கு சில விஷயங்கள் பூமியில நடந்துட்டு இருக்கு. அதை உங்க கூட ஷேர் பண்ணுறதா இந்த வீடியோட தாட். நான் எனக்கு வந்து ரெண்டு முக்கியமான விஷயங்கள் வந்து இது விஷயமா உங்கள்கிட்ட சொல்லணும். உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவில் எலெக்ஷன்ஸ் முடிஞ்சிடுச்சு. ட்ரம்ப் வந்து பிரசிடெண்ட்டாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அவர் வந்து ஜனவரி மாதம் அஃபிஷியலாக பிரசிடெண்ட் ஆகிடுவார். இப்போ ஜோ பைடன் அவருக்கு கொஞ்ச நாள் இருக்குது, ஒரு 40-50 நாள் அவருக்கு ஆட்சியில் இருக்குது. இந்த டைமில் வந்து அவர் வந்து பவரை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுவார். ஆனால் அவங்க என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன நினைக்கிறோம்னா, உலகத்தில் பணக்கார நாடு, பவர்ஃபுல் நாடு, வல்லரசு அப்படின்னு அமெரிக்கா சொல்கிறோம். ஸோ அமெரிக்காவோட பிரசிடெண்ட் தான் உலகத்திலேயே ஆட்டி படைக்க தெரிஞ்சவர் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டீப் ஸ்டேட் அப்படின்னு அமெரிக்காவில் இருக்காங்க. இவங்க எல்லாம் தான் என்ன பண்ணுறாங்கன்னா உலகத்தையே கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அதுக்கு யாரெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆயுதங்கள்லாம் விற்கிறாங்க பார்த்தியா, பெரிய பெரிய கம்பெனியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதோட முதலாளிகள், இந்த ஃபார்மா இண்டஸ்ட்ரி இருக்குல்ல, மருந்து தயாரிக்கிற அவங்க, இது மாதிரி பெரிய கம்பெனிஸ் இருக்காங்க, IT companies, இவங்கெல்லாம் சேர்ந்து தான் உலகத்தையே இது பண்ணுறாங்க. இவங்க ஆட்டி வைக்கிற மாதிரி இந்த பிரசிடென்ட்ஸ் எல்லாம் வந்து ஒர்க் பண்ணிட்டு போகிறாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போ பார்த்தீங்கன்னா உலகத்தில் இந்த நேரத்தில் ரெண்டு போர் நடக்குது. ஒன்று ரஷ்யா யுக்ரைன் போர் நடக்குது. வரக்கூடிய பிப்ரவரி வந்தால் 3 வருஷம் முடிய போகுது. இங்கே இஸ்ரேல் பாலஸ்டீன், ஓகே, இஸ்ரேல் வந்து கிட்டத்தட்ட 7 நாடுகளோட ஒரே டைமில் சண்டை போட்டுன்னு இருக்கு. இதில் ரெண்டு இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து தன்னோட ஆயுதங்களை வந்து யுக்ரைனுக்கு சப்ளை பண்ணுறாங்க, அங்கே இங்கே வந்து இஸ்ரேலுக்கு சப்ளை பண்ணுறாங்க. ஓகே, இந்த ரஷ்யா யுக்ரைன் போரில் அடிச்சுன்னு சாவுறது யாரு? யுக்ரைன் மக்களும் ரஷ்யா மக்களும். இங்கே அடிச்சுன்னு சாவுறது யாரு? இஸ்ரேல் மக்களும் பாலஸ்டீன், காசா, லெபனான், இல்லை அவங்க யாருக்கிட்டலாம் எங்கெல்லாம் சண்டை நடக்குதோ அங்கெல்லாம். அப்போ ஆயுத சப்ளை நடந்துக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு இந்த ட்ரம்ப்ன்றவர் என்ன சொல்றாருன்னா, அந்த ரெண்டு போர் நடக்குது இல்லையா, அந்த ரெண்டு போரை நான் நிறுத்திடுவேன் ஆட்சிக்கு வந்தா அப்படின்னு சொல்றாரு. அதுக்கான முயற்சி எடுக்கிறார். அப்போ இந்த ஆயுதங்க விற்கிற கம்பெனிக்கு வந்து அது பெரிய இடி ஆயிடும். எப்பன்னா ரியலாவே போரே நடக்கலன்னா.
அதனால இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி ஒரு 40-50 நாள் ஆட்சி இருக்குல்ல ஜோ பைடனுக்கு, இதுக்குள்ள ஒரு போரே உருவாக்கி விட்டுட்டு ட்ரம்ப்பே வந்தாலும் நிறுத்த முடியாத மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக ரெண்டு விஷயம் பண்றாங்க. அதில் ஒன்று, இந்த ஜோ பைடன் வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி அடுத்த ஒரு வருஷத்துக்கு யுக்ரைன் ரஷ்யா கூட சண்டை போடுற அளவுக்கு ஆயுதங்களை முன்னாடியே கொடுத்துறது. அப்படின்னா என்ன, ஆயுதங்களை வாங்கிடுவாங்க அவங்க. யுக்ரைன்காரங்க ஆயுதம் வந்துச்சேன்னு சொல்லி ஒரு நெக்ஸ்ட் 1 இயருக்கு சண்டை போடுவாங்க. அப்போ ஒரு சண்டை இருந்துகிட்டே இருக்கும்போது என்ன ஆகும், ரஷ்யா சண்டை போட்டுனே இருக்கணும். அந்த ஒரு வருஷம் முடிஞ்ச உடனே இங்கே இருக்க ட்ரம்ப் வந்து சப்போர்ட்டே பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே இருக்க யூரோப்பில் இருக்கிற நேட்டோ நாடுகள் வந்து யுக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணி ஆகணும். அப்போ அவங்க ஆயுதங்களை கொடுக்கணும். அவங்க ஆயுதம் எங்கே வாங்குறாங்கன்னா அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்குறாங்க. ஸோ அடுத்த 3 வருஷமோ 4 வருஷமோ எவ்வளோ வருஷம் தேவையோ வாங்கினே இருப்பாங்க. அப்போ இவங்களுக்கு அந்த பொருளாதாரம் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும் இராணுவ இது விற்கிறதுனால. இது வந்து அவங்களுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜி. ரெண்டாவது ஸ்ட்ராட்டஜி என்னென்னா, இவ்வளோ நாள் வரைக்கும் அமெரிக்கா ஆயுதங்களை கொடுத்தா கூட இந்த மிசைல்லாம் 30 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் கம்மியான டிஸ்டன்ஸில் போகிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இப்போ ரஷ்யா வந்து யுக்ரைனோட பல பகுதிகளை பிடிச்சி வச்சிருக்காங்க. அந்த பகுதி பிடிச்சி வச்சிருக்காங்களா அந்த இடத்துல இந்த மிசைல்லாம் நீங்கள் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இவங்க போடுறது வந்து யுக்ரைனில் இருக்க அவங்களோட இடம் தான், ஆனால் இப்போ ரஷ்யா பிடிச்சி வச்சிருக்காங்க, அங்கே தான் போடலாம். ஆனால் ரஷ்யாக்குள்ளே போடக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. யார் கொடுத்தாலும் சரி, அது பிரான்ஸ் கொடுத்திருந்தாலும் சரி, யூகே கொடுத்திருந்தாலும் சரி, அமெரிக்கா கொடுத்திருந்தாலும் சரி, எந்த ஆயுதத்தையும் ரஷ்யன் டெரிட்டரிக்குள்ளே போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வீட்டுக்கு போறார் இல்லையா பைடன்னு, இந்த டைம்ல அவர் வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு. என்னன்னா, நீங்க நாங்கள் கொடுத்த ஆயுதத்தை ரஷ்யாக்குள்ளேயே போட்டுக்கலாம், புரியுதுங்களா? அப்போ இந்த மாதிரி பேலிஸ்டிக் மிசைல்லாம் அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பேலிஸ்டிக் மிசைல் கொடுத்துருக்காங்களான்னு தெரியல, லாங் டிஸ்டன்ஸ் மிசைல் கொடுத்துருக்காங்க. அதாவது 300 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் யூஸ் பண்ணாமல் வச்சிருக்காங்க, அலோவ் பண்ணலை இவங்க. இது பண்ண என்னன்னா, கரெக்டாக ஜனவரிலேருந்து இவர் வந்துருவார் ட்ரம்ப், அவர் தான் பார்த்து ஃபேஸ் பண்ணணும் இந்த பிரச்சனை வந்ததுன்னா. ரஷ்யா இப்போ கடைசியாக அவங்களுடைய இது ரூல்ஸ் எல்லாம் மாற்றிட்டாங்க. அவங்க நாட்டுக்குள்ள இந்த மாதிரி மிசைல்ஸ் வந்து விழுந்ததுன்னா நாங்கள் அணு ஆயுதங்களை பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்ன ஆகிடும், யுக்ரைன் ஆர்வ கோளாறுல கொண்டு போய் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரஷ்யா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யுக்ரைனோட கேபிட்டல் இருக்குல்ல கிவ், அந்த சிட்டியை மொத்தமாக காலி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி, எப்படி நம்ம உலகப்போர் 2ல் ஹிரோஷிமா நாகசாக்கிலாம் நடந்தது, அந்த மாதிரி ஒரு எபிசோட் நடக்க வாய்ப்பு இருக்கு.
இதுக்கிடையில இங்கிலாந்துக்கு வந்து சமீபத்தில் தான் அங்கே ஆட்சி மாற்றம் மாறி வேற ஒருத்தர் தலைவராக வந்தார். அவர் வந்த உடனே ஆர்வ கோளாறுல என்ன சொல்லிட்டாருன்னா, யுக்ரைன் கிட்ட நாங்கள் கொடுக்குறோம்ல ஆயுதம், இதை வந்து நீங்கள் வேணும்னா ரஷ்யாக்குள்ளே அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டார். அது வந்து அவரோட தன்னிச்சை முடிவாக சொல்லிட்டார். அதுக்கு ரஷ்யன் அதிபர் என்ன சொல்லிட்டாருன்னா, உங்களுக்கு அந்த மாதிரி ஒன்று வரட்டும், யூகே வந்து மேப்லேயே இருக்காது, ஆனால் இதை போட்டு அழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டார். இதுக்கிடையில பிரான்ஸு, ஜெர்மனி எல்லாம் வந்து நீங்கள் வந்து ரஷ்யாக்குள்ளே அடிக்கக்கூடாது. பாருங்களேன், அமெரிக்கா ரொம்ப தள்ளி இருக்குது, ஓகேவா? அடிக்கடின்னு அடிச்சாங்கன்னா அமெரிக்கா மக்களுக்கு ஒன்றும் பெருசாக ஆக போகிறது இல்லை. இவங்க அடிச்சாங்கன்னா இவங்களை பாருங்களேன், இப்போ இஸ்ரேல் ஒரு நாடு, அது வந்து சென்னை சைஸ் கூட இல்லை. அப்போ ஒரு அணு ஆயுதத்தை தாங்குமான்னே சொல்ல முடியாது. அப்படிதான் பாக்கி யூரோப்பில் இருக்க நாடுகளெல்லாம் இன்கம்ஸ் ஏரியாவில் வந்து ரொம்ப பெரிய ஏரியாலாம் கிடையாது. அப்போ ரஷ்யாவுக்கு அதெல்லாம் ஒரு இடமே கிடையாது. ஒரு பாம்பு போட்டால் பக்கத்து ஊரெல்லாம் சேர்ந்து காலி ஆகிடும். ஸோ இது எங்கே கொண்டு போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாசத்து பக்கத்தில் தான் கொண்டு போகுது. நம்ம ட்ராமாவில் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கமன்றது 100 வருஷம், 1936 to 2036. நம்ம எதிர்பார்க்குற கிளைமேக்ஸ் வந்து 2036 கிளைமேக்ஸ் எதிர்பார்க்குறோம். அப்போ உலகப்போர் 3 டேரெக்டாக ரஷ்யா அமெரிக்காவுக்கு நடக்கும். இவங்க கூட ஒரு 10 பேர், அவங்க கூட ஒரு 10 பேர், டமல் டிமல் டமல் டின்னு வச்சு உலகத்தில் இருக்க கண்டங்களெல்லாம் தண்ணிக்குள்ளே கொண்டு போயிடுவாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனால் போகிற பார்க்க பார்த்தா 2030 வரைக்கும் இருக்குமா அந்த கன்ஃபியூஷன் இருக்குது. முன்னாடியே கதையை முடிச்சிருவாங்களோ, இந்த மாதிரி சிந்தனைலாம் நமக்கு வந்து போகுது. சரியா? இது ஒரு சஸ்பென்ஸான ஒரு படம் பார்க்குறேன்னு வச்சுக்கலாம். கிரைம் த்ரில்லர், ஒரு கொலை நடந்திருக்கு, யாருக்கு தப்பு பண்ணாங்க கண்டுபிடிக்கணும். நம்மளும் படம் பார்த்துனே இருக்கும்போது இவன் பண்ணியிருப்பான் அவன் பண்ணியிருப்பான். கடைசியில் அந்த ஸ்க்ரீனை பார்க்கும்போது அந்த டேரக்டர் வந்து புதுசாக ஒரு கேரக்டர் கொண்டு வந்து அவன் தான் கொலை பண்ண மாதிரி கணக்கு காட்டுவாங்க. அது வந்து படத்துக்கு சுவாரஸ்யத்துக்காக. அதே மாதிரி நமக்கும் தெரியும் சங்கமன்றது 100 வருஷம், இந்த கதையெல்லாம் நமக்கும் தெரியும். இதுக்கிடையில தான் நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம், பண்ணிட்டு இருக்கோம். இது எங்க கொண்டு போகும்? டிராமால வந்து கிளைமேக்ஸ் வந்து டக்குன்னு முன்னாடியே முடிச்சுட்டு நாட்கள் வந்து வேற மாதிரி கொண்டு போயிட்டாங்கன்னா. ஆனால் டிராமால ஒரு விஷயம் நிச்சயம் என்னன்னா, பரமாத்மா சொன்னாரு, நம்ம சத்தியுகம் திரேதாக்கு தேவையான ஆத்மாக்கள் ரெடி ஆனதுக்கு அப்புறம் நம்ம ஆத்மாக்களுக்கு இடையே இந்த எண்ணம் இருக்கும். என்ன எண்ணம் இருக்கும்னா, நம்ம வந்து இந்த கலிகாலத்தில் வாழ வேணாம், நமக்குன்னு ஒரு உலகம் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம் பார்த்தீங்களா? அந்த டைம்ல தான் உலக விநாசம் ஏற்படும். அதாவது நம்ம தயாராகாம பாருங்களேன், சத்தியுகம் திரேதாயுகத்துக்காக தான் இந்த கல்பமே முடிய போகுது. இப்போ சத்தியுகம் திரேதாயுகம் ஆத்மாக்கள் ரெடி ஆகாம அது ரெடி ஆகாது இல்லையா? ஸோ அதனால என்னுடைய பார்வையில் வந்து இந்த மாதிரி மிரட்டல் கிரட்டல் என்ன இருந்தாலும் சரி, இந்த இது உருண்டு போயிடும் 2036 வரைக்கும். ஆனால் காட்சிகள் பார்த்தீங்கன்னா அடுத்த 50 நாளுக்குள்ள ஏதாவது ஒன்று பயங்கரமாக நடக்கும்ன்ற மாதிரி இருக்கு. வீடியோ போட்டு சொல்கிற அளவுக்கு இருக்கு. இது யாருக்கு ஒரு வார்னிங்னா ராஜயோகிகளுக்கு வார்னிங். அரைக்குறையா ராஜயோகம் பண்ணுறவங்க, நாளைக்கு பண்ணிக்கலான்னு காத்துட்டு இருக்கவங்க, இனியும் டைம் இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு வார்னிங். ஸோ நீங்கள் கொஞ்சம் சீரியஸாக இருங்க, நினைவு நல்லா பண்ணிக்கோங்க, வாணி ஒழுங்காக படிச்சிருங்க, சேவை பண்ணுங்க, எல்லாம் பண்ண முடியுமா பாருங்க. இப்போது என்னுடைய புரிதல் இது, ஓகே, தனிப்பட்ட புரிதல் இது. இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நம்ம ஒரு சேவை பண்ணுறோம், சாக்கார வாணி இல்லையா, அவ்வக்த வாணி எல்லாம் கலெக்ஷனாக போட்டிருக்கோம், 29 லாங்குவேஜில் போட்டிருக்கோம். ஏன் இந்த மாதிரி சேவையெல்லாம் இப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு. மக்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு அங்கங்கேருந்து கண்டென்ட் எடுத்து டவுன்லோட் பண்ணி படிக்க ஆரம்பிக்க வேண்டியதான். இனி வரக்கூடிய நாட்களில் வந்து கரண்ட் இருக்காது இல்லையா, அந்த மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கான காலம் வந்துடுச்சுன்னு நினைக்கிறோம். அடுத்தது இப்போ நம்ம புதுசாக வேற ஒரு சேவை ஆரம்பிச்சிருக்கோம், வாணியோட ஜஸ்ட் போடுறது. இப்போ மூணே மூணு லாங்குவேஜ் தான் போடுறோம், அது இப்போ போட்டுட்டு தான் இருக்கும். இது வந்து ஒரே டைமில் வந்து நீங்கள் ஒரு மாதத்துக்குள்ளே இருக்கிற ஜஸ்ட் எல்லாம் படிச்சிடலாம். அப்படின்னா என்ன, இந்த சிஸ்டம்லேயே இருக்கிறதுக்காக உங்களை தயார்படுத்துறதுக்காக இறைவன் இந்த மாதிரி செட்டப்லாம் இப்போ ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்றதான் நான் என்னுடைய தாழ்மையான புரிதல். சரி, என்ன வேணால் நடக்கட்டும், நம்ம தயாராக இருக்கோமா அப்படின்னு ஒரு ஒரு ராஜயோகியும் புரிஞ்சுக்கணும். தயாராக இல்லைன்னா இப்பாவது ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கணும். இல்லைன்னா அப்புறம் நமக்கு it's two லேட்டுன்ற மாதிரி ஆகிடும். சரியா? ஸோ இது நான் பார்த்த ஜியோ பாலிட்டிக்ஸை வச்சு என்னுடைய புரிதலை உங்களுக்கு நான் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஓகே, நல்லது. இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். முடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.